கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இப்படி இருக்க என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், எனக்கு யாரை நிகராக்குவீர்கள் என்று பரிசுத்தர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு நிகராக நம்ம யாரையும் ஒப்பிடவே முடியாது, ஒப்பிடவே முடியாது. அவருக்கு நிகர் அவர்தான். மேல வானத்திலும் கீழ பூமியிலும் அவரை போல ஒரு தேவன் இல்லை. அவருக்கு பதிலாக இது. சில நேரங்களிலே முதல்வருடைய அவர் போய் தலையிட்டு செய்யக்கூடிய ஒரு காரியங்கள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். தலைமை தாங்கக்கூடிய காரியங்கள் ஒன்று இருக்கிறதாக வைத்துக் கொள்வோம். அதே நாளிலே அவர் அயல் நாட்டுக்கு சென்று விட்டார். அவர்களுடைய சார்பாக இன்னொருவர் வருவார். இன்னொருவர் வந்து அந்த காரியத்திலே அவர் பங்கெடுப்பார். இந்த வசனம் என்ன சொல்லுது? என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், எனக்கு நிகர் யார்? நான் தான் வரணும். எனக்கு பதிலாக அவரு, எனக்கு பதிலாக இவரு. இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த தவறுகள் அது ஒண்ணு. அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்த ஆண்டவரை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் சீனாய் மலையிலிருந்து மோசே இறங்கி வருவதற்கு காலதாமதம் ஆன மாத்திரத்திலே அவர்களை வழிநடத்திக் கொள்வதற்காக ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணினார்கள். கன்று குட்டியை உண்டு பண்ணினார்கள். அது ஒரு பெரிய தவறாக மாறியது, விக்கிரக வணக்கமாக மாறியது. அவருக்கு நிகராக நம்ம யாரையும் ஒன்றும் செய்துவிட முடியாது. கர்த்தரே தேவன். இந்த உணர்வுள்ள ஒரு வாழ்க்கை நமக்குள்ள எப்பொழுதும் இருக்க வேண்டும், எப்பொழுதும் இருக்க வேண்டும். நம்முடைய கண்களை அவரையே நோக்கி பார்க்கணும். அவர் இல்லைன்னா, அது இல்லாதனால நான் இவரை பார்க்கிறேன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், ஜீவித்து அரசாளக்கூடியவர். அவருக்கு பதிலா இன்னொன்றுங்கிற எண்ணமே நமக்குள் வந்துவிடக்கூடாது. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் யாருக்கும் ஒப்பிட முடியாது, யாருக்கும் நிகராக்க முடியாது. நீர் நீர் தான். எனவே அந்த உன்னதத்தின் தேவனாகிய உம்மை மட்டுமே நாங்கள் ஆராதிக்கவும் புகழ்ந்து தள்ளவும் எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.